அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 29/11/2024 காலை 5:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. தற்பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது முல்லைத்தீவுக்கு வடகிழக்கு புறமாக நீடித்து வருகிறது. கரெக்டாக சொல்லணும்னா தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது நாகப்பட்டினத்திற்கு நேர்கிழக்கே இது சுழன்று வருகிறது. இந்த சுழற்சியானது தற்பொழுது வரை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வலுவான சுழற்சியாகத்தான் இருக்கிறது. அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலுக்கு அடுத்த ஸ்டேஜாகத்தான் இருக்குது இப்போ வரைக்குமே. அது வலுவிழக்கும்னு சொல்லியிருக்காங்க நேற்று. ஆனால் இப்போதைக்கு அது புயலாக உருவாகலனாலுமே இந்த வலுவான நிகழ்வு வலுவாகவே அப்படிங்கிற மாதிரி ஒரு கரையை கடக்கிறதுக்கு சூழ்நிலை தான் அப்படிங்கிற மாதிரி வெப்ப நீரோட்டங்களில் இருக்கிறது. அந்த சாதக சூழ்நிலை வெப்ப நீரோட்ட அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிறது பாருங்கள். இலங்கையை ஒட்டியே தமிழக கரையோரம், அது கரெக்டாக தெற்கு ஆந்திரா பகுதி இடைப்பட்ட கேப்பில் வரைக்குமே போய் நல்ல ஒரு வலுவான வெப்ப நீரோட்ட அமைப்பாக இருக்குது. இது கிட்ட வர வர எனக்கு தெரிஞ்சு, இது என்னோடய சஜஷன், என்னோடய கணிப்பு, இது கண்டிப்பாக இது வெப்ப நீரோட்டத்தை பிடிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எது எப்படியோ தமிழக கரை வர்றது உறுதின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. புதுச்சேரியை மையமாக வச்சு இது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாகவா இல்லை வடக்கு புறமாகவா அப்படிங்கிற மாதிரி அதோட தீவிரத்தை பொறுத்து இருக்கும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொன்னது. கண்டிப்பாக தீவிரம் குறைந்து காணப்பட்டால் அது தெற்கு புறமாக, புதுச்சேரிக்கு மையமாக வைத்து தெற்கு புறமாக லைட்டாக, அதாவது ஸ்லைட்டாக பார்த்திங்கன்னா கடலூர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு வடக்கு புறமாக அப்படிங்கிற மாதிரி கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. இப்போது இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்னும்போது நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாகவும், இந்த காற்றோட அளவு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு 70 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. இப்போ இது தீவிரம் அடையும் பட்சத்தில் அது எப்படி இருக்கும்னா இன்னொரு 10 கிலோமீட்டர் சேர்த்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஆனால் இப்போதைக்கு புயல்ன்றதை அறிவிக்கல அவங்க. ஏன்னா அது உருவாகாதுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் ஐஎம்டி ரிப்போர்ட் அவங்க சொல்கிறாங்கன்றதால நம்மளும் ஃபெங்கல் சைக்ளோன் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம போட்டிருப்போம். ஓகே, இன்றைக்கு அந்த மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம நேற்றைக்கு அறிக்கையில் அறிவித்திருக்கோம் ஆல்ரெடி. எங்கே வடகடலோரங்கள் நள்ளிரவு முதல்ல தொடங்குற மழை படிப்படியாக கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே இருக்கும் அப்படின்றது ஏற்கனவே சொன்னது. அதுபோலவே பார்த்திங்கன்னா வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூரில் பொன்னேரியில் 11 மணிக்கு அதோட சாதக சூழ்நிலை தென்பட்டுச்சு. அப்பையிலிருந்து தூறல் துளி மேகம் மூட்டம் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டிருக்க அந்த வேளையில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டும், கடலோர மாவட்டங்களில் இப்போ அதிகாலை வேளையில் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிதமான தூறல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்படி கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்களையும் உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களையும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இது வரும் மணி நேரங்களில் படிப்படியாக வெப்பம் உயர்வுக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் தொடங்குகின்ற மழைப்பொழிவானது மதியத்திற்குள்ளாக அப்படின்ற மாதிரி கடலோரத்தை ஒட்டியுள்ள அடுத்து உள்ள மாவட்டங்களுக்கு வரும். ஏன்னா இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர நகர கண்டிப்பாக வடமேற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகரும். அப்படி நகரும் பட்சத்தில் மழைப்பொழிவானது உள்ளே படிப்படியாக பரவும். இப்பொழுதைக்கு குளிர்ச்சியான சீதோஷ நிலை தெரிஞ்சாலும் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் அதீத கனமழை எச்சரிக்கைன்றது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி பகுதிகள் அப்படின்ற மாதிரி, அதாவது இன்றைக்கு மதியத்திற்கு மேல் தொடங்கும் மழை தீவிரமாக இருக்கும் அப்படின்றது.
இந்த மழைப்பொழிவு அதே மாதிரி டெல்டாவில் வந்து கரை நெருங்கும் பொழுது டெல்டாவிற்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு. இது டெல்டா, அதாவது டெல்டாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா கரை நெருங்கி அது உள்ளே சென்ற பிறகு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குமே நல்ல ஒரு மழை வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு அவ்வப்போது மிதமான மழை வாய்ப்பும் வந்து அது அந்த கரையை ஏறும் பொழுது அப்படின்ற மாதிரி புதுக்கோட்டை, ராமநாதபுரம் அப்படின்ற இருக்கிற அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும் வேலையிலே அவங்களுக்கும் அவ்வப்போது எட்டி பிடிக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள், அந்த கன்னியாகுமரி முனை மாவட்டங்களுக்கு, திருநெல்வேலி, தென்காசி அப்படின்ற மாவட்டங்களுக்கு ஒரு மிதமாக இருக்கலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். நெருங்க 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 நமக்கு மழைப்பொழிவின் தீவிரமும் அளவும் அதிகரித்து காணப்படும். இது என்னோட தனிப்பட்ட ஒரு அறிக்கையில் நான் சொல்கிறது உங்களுக்கு. இந்த புயல் வந்து வலுவிழந்து அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் சொல்லக்கூடாது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது மயிலாடுதுறை அருகே அல்லது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக கரை கடப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றாங்க. அது அவங்களோட சஜஷன். கண்டிப்பாக நம்மளோட அறிக்கை புதுச்சேரியை மையமாக வச்சு அது தீவிரத்தை பொறுத்து வடக்கா தெற்கா அப்படின்றது உங்களுடைய பார்வைக்கு நான் நேற்றே விட்டுட்டேன். கண்டிப்பாக ஆனால் புதுச்சேரி மையமாக வச்சு கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மழைப்பொழிவின் காரணமாக மத்திய உள் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை முதல் அதீத கனமழை வாய்ப்பு தெரிகிறது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருக்க வேண்டும். வானிலை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. அப்பப்போ நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதாவது காலை அறிக்கையாகவும் மதியத்தில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்பப்பெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இது வந்து என்னோடய அனலைஸ் படி நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறது. இது என்னோடய தனிப்பட்ட ஒரு கருத்து. இந்த கருத்தை இது வந்து அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துக்கணுன்றது உங்களுடைய விருப்பம். அது விட்டுட்டேன் நான். ஏன்னா இது ஐஎம்டி ரிப்போர்ட் அப்படின்றது நீங்கள் அது வந்து கவர்மெண்ட் அஃபிஷியலாக கொடுக்குற ரிப்போர்ட்டு. இதை வந்து நீங்கள் எனக்கு என்னோடய நாலேஜுக்கு எட்டினது நான் உங்களுக்கு நான் வந்து கருத்தாக நான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. மழைப்பொழிவு அடுத்த இது போனதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்றது தென்கிழக்கு இலங்கை புறமாக அடுத்த 3-4 தேதிகளில் வரும். இந்த மழைப்பொழிவு கிழக்கு காற்றை இழுத்து கொடுத்து கொண்டு இருக்கும் அதே வழியில் அது அரபிக்கடல் செல்லு கொடுக்கும் வேலை இதுவும் வந்து இணைந்துவிடும். வானிலையோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.